வணக்கம் உங்களே. பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம Tenkasikaran சார்பில் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்ள மகிழ்கிறோம். பொங்கல் திருநாள்னாலே எல்லாம் என்ன ஞாபகம்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. ஒரு நம்பிக்கை. ஏன்னா அதான் பொது நெல் எடுத்து விளைஞ்சி அந்த நெல்லை சோறு பொங்கி சாப்பிட்ட திருநாள் நம் முன்னோர்கள் வழி வழியாக வாழையடி வாழையாக வந்து அதையும் நம்ம பின்பற்றி வந்துகிட்டு இருக்கோம் இந்த வரும். ஏன்னா அது பண்பாடு கலாச்சாரத்தின் அடிப்படையாக இருக்கிறது தான் இந்த பொங்கல். பொதுவாக வந்து பெண்களை வந்து கட்டி கொடுத்தாச்சுன்னா அந்த தொடர்பு, கட்டி கொடுத்த பொண் வீட்டுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த சீர் வரிசையை வந்து கொண்டு வந்தாங்க. பொங்கல் சீருங்கிறத கொண்டு வந்தாங்க. தொடர்பு இருக்கணும். ஒவ்வொரு ஃபங்க்ஷனில் வந்து வீட்டுக்கு வரணும், வந்து போகணுங்காண்டி தான் அந்த பொங்கல் சீர்லாம் வந்து கொண்டு வரப்பட்டு சொல்லலாம். மஞ்சள் குழியில் ஆரம்பித்து ஒவ்வொரு பொருளாகி இப்போ வசதிக்கேற்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுடுங்க. இந்த சீரில் வந்து விலை மதிப்பற்ற, விலை இல்லாத அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தணும். ஏன்னா வந்து சின்ன பொருள் கூட அன்பை பறைசாற்றும். இவ்வளோ வருஷம் நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற முக்கியம் கிடையாது. எத்தனை வருஷம் கொடுத்தாலும் அன்பால் கொடுக்குறமாங்க தான் முக்கியமாக பார்க்கணும். அதுக்கு விலை கிடையாது. சின்ன ஒரு மஞ்சள் குலை மட்டும் வாங்கி கொடுத்தா கூட போதும். நீங்கள் அதுவே மனமகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் பெண்களுடைய மனப்பண்பும். அது பிறந்த வீட்டிலேருந்து ஒரு மஞ்சள் குலை வந்தாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. இல்லை வெளியில் இருக்கிறோம், தூரத்தில் இருக்கிறனாலும் ஒரு ஃபோன் கால், நல்லா இருக்கீங்களா, பொங்கல் விழா கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வார்த்தை கேட்டாலும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த உறவு நீடிக்கிறது தான் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொண்டு வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால் வந்து ஒரு விலை வந்து மதிப்பற்ற விஷயம் இது. இவ்வளோ தான் கொடுக்கணும், இவ்வளோ வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஆட்டோக்களில் கரும்புகள்லாம் எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக போய் கொடுப்பாங்க மக்களுக்கு. எல்லாரும் ஊரே பார்க்கும், இவங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு, அவங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கு, பெருமையாக பேசுவாங்க. அதுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இருக்குது அந்த படிப்படியாக. ஆனால் நான் சொன்ன மீதி என்னென்னா, அது வந்து விலை இல்லாத மதிப்பற்றது. இவ்வளோ விலை தான் இருக்கணும், இவ்வளோ தான் கொடுக்கணும், இவ்வளோ தான் வாங்கணுங்கிறது அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க, கொடுக்குறவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படி எதிர்பார்த்தா அது அன்பே கிடையாது இல்லையா? அன்பால் கொடுக்குற சின்ன ஒரு மஞ்சள் குழையாக இருந்தாலும் அது வந்து பொக்கிஷ சமம், மிகப்பெரிய பொக்கிஷ சமம். அன்பால் ஏற்றுக்கொள்ள முடியும். சரியா? அவங்க ₹1 கொடுத்து அவங்க வந்து பொருள் வாங்கிக்கமான்னு கையில் கொடுத்தா கூட அதுவே வந்து உங்களுக்கு 1 கோடி ரூபாய்க்கு சமம். ஏன்னா அது அன்பு இருக்குது. அந்த அன்பில் கிடைக்கிற விஷயம் வந்து வேறு எதுலையுமே கிடைக்காது. வாங்கிடுங்க. இதுதான் பொங்கல் சீருடைய அடிப்படை விஷயமா பார்க்கப்படுது. Happy pongal. Hi.